இந்த நேரத்தில் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா இதே ஆன்லைனில் எத்தனையோ வீடியோக்கள் எங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண காத்திருந்தாலுமே நீங்கள் இந்த வீடியோவை கிளிக் பண்ணதுக்கான காரணம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், அதாவது உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணணும் லைஃப்பில் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துருக்கீங்க. So be proud to be the part of the video. இந்த வீடியோவில் வரக்கூடிய பத்து ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகிறதுக்கான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நோட் பேனா எடுத்துக்கிட்டு இந்த வீடியோவில் நாங்கள் என்னென்ன சொல்கிறோமோ அதை நோட் பண்ணிங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, அடுத்த டூ இயர்ஸில் உங்களுடைய கோல்ஸ் எப்படி நீங்கள் அட்டைன் பண்ண போகிறீங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதில் இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த பத்து ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பத்து ஸ்டெப்பில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், எதுக்காக நீங்கள் இம்ப்ரூவ் ஆகணும்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு வை அப்படின்ற ஃபேக்டர் இருந்தால் தான் நீங்கள் ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ தான் நீங்கள் கிவ் அப் பண்ணாமல் இருப்பீங்க. So understand why you want to improve. Improvement எதில் வேணால் இருக்கலாம். உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கலாம், மைண்ட் செட்டில் இருக்கலாம், கரியரில் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், ஆர் பர்சனல் ஹேபிட்ஸில் கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க, ஏன் நான் க்ரோ ஆகணும், எப்படி நான் க்ரோ ஆகணும். இந்த கிளியரான ஒரு பர்பஸ் இருந்தால் மட்டும்தான் டெய்லியும் நீங்கள் மோட்டிவேட்டடாக இருக்க முடியும். மோட்டிவேட்டடாக இருக்கிறது மூலியமாக நீங்கள் டெய்லியும் டிசிப்ளினாக உங்களுடைய லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. அண்ட் ரெண்டாவது step, assess your current self. உங்களுடைய கரண்ட் செல்ஃப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எது வராது, உங்களுடைய ஹேபிட்ஸ் என்னென்ன, நீங்கள் பழக்கக்கூடிய பழக்கங்கள் என்ன, உங்களுடைய சுற்றுவாரம் எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய ஸ்ட்ரென்த், வீக்னஸ் அண்ட் ஹேபிட்ஸ் என்ன அப்படின்றத ஒரு நோட் பேனால எழுதுங்க. இப்போ நீங்கள் வச்சிருக்க நோட் பேனாலேயே எழுதி வைங்க, இல்லையா கமெண்ட் செக்ஷனில் நோட் பண்ணுங்க. அதை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. இந்த ஸ்ட்ரென்த் வீக்னஸ் மூலியமா நான் எப்படி வந்து லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்னு பாருங்க. ஸ்ட்ரென்த் இருந்தது அப்படின்னா அதை இன்னும் எப்படி ஸ்ட்ரென்த் ஆக்கலாம்னு பாருங்க. வீக்னஸ் இருந்தது அப்படின்னா அதை எப்படி ஸ்ட்ரென்த்தாக சேஞ்ச் பண்ணலான்றது பாருங்க. ஹேபிட்ஸ் சேஞ்ச் ஆகிறதுனால எத்தனையோ விஷயங்கள் நடக்கும். இதை எல்லாருமே சொல்கிறாங்க. மிகப்பெரிய மாமேதைகள் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வீக்னஸை கண்டுபிடிச்சதுனால அதை வந்து ஹேபிட் மூலியமா அவங்க கரெக்ட் பண்ணிக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நாமளும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க நம்மளை நாமளே அனலைஸ் பண்ணுறது மூலியமா ஸ்ட்ரென்த், வீக்னஸ் அண்ட் ஹேபிட்ஸை நம்ம அனலைஸ் பண்ணுறது மூலியமா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் க்ரோ ஆக முடியும். லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு third step, set clear achievable goal. ஒரு கோல் நம்மளுக்கு கிளியராக மைண்டில் இல்லை அப்படின்னா அது எப்போ வேணால் நம்ம குட் குட் பண்ணிடுவோம், இல்லையா ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம உங்களுடைய லைஃப் ஜேர்னியை ஒரு கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி நீங்கள் பார்த்த மாதிரி போய்கிட்டே இருக்கணும் உங்களுடைய கோலை நோக்கி அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃப்ரேம் ஒர்க்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். Specific, measurable, achievable and time bound. Specific அப்படின்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எந்த கோலை நீங்கள் அட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். அந்த கோலை நோட் பண்ணி அதை மெஷர் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த ஒர்க்கை எவ்வளோ நேரத்தில் செய்யணும், இல்லை இந்த ஒர்க்கை எவ்வளோ எதன் மூலியமாக செய்யணும் அப்படின்றத நீங்கள் மெஷர் பண்ணுங்கள். அச்சீவபிள், ரிலவெண்ட், இதை நீங்கள் அச்சீவபிள் பண்ண முடியுமா அப்படின்றத பாருங்கள்.
And then relevant and time bound. உங்களுடைய டைம் பவுண்டை நீங்கள் செட் பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் குரோ ஆக முடியும் அப்படின்றத கிளியரான கோல்ஸ் மூலியமாக செட் பண்ணுங்க. And the fourth step, small start. நம்ம க்ரோ ஆகணும் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணுறது, இதை ட்ரை பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஜிம்முக்கும் போவேன், அண்ட் then வந்து நான் யோகா கிளாஸும் போவேன், அண்ட் then நான் நல்லா படிப்பேன், நான் வந்து தூங்கவே மாட்டேன், டே ஃபுல்லுமே வந்து நான் ஆக்டிவாக இருப்பேன், இருபத்தி நாலு மணி நேரம் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு இருந்தால் அதை வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. ஒரு ஒரு வாரத்தில் இல்லைன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு நாளே வந்து நம்ம குவிட் பண்ணிட்டு ஈஸியாக போயிட்டே இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு பேர்ன் அவுட் ஆகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நம்மளுடைய மைண்ட் ஏற்றுக்காது. ஸோ எந்த ஒரு விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலுமே சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் புஷ்அப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா just do one pushup a day and improve in a week and do two pushups in a day. And one மந்த்தில் நீங்கள் ஒரு பத்து புஷ்அப்ஸ் எடுக்கிறதுக்கு கண்டிப்பான சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்மால் ஸ்டார்ட் பண்ணுங்க, பட் அதை கன்சிஸ்டண்ட்டாக எப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றது பொறுத்து தான் இருக்குது. So start small and be consistent to be successful. பெரிய பெரிய ஹேபிட்ஸ் தான் நம்மளுடைய லைஃப்பை நிர்ணயிக்குது. ஸோ நம்ம டெய்லியும் ஒன் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆகிறது மூலியமா எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய லைஃப்ல மாறும். ஸோ உங்களுடைய லைஃப்ல நீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா டெய்லி ஒன் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆக ஸ்டார்ட் பண்ணுங்க. Build consistent through habits. இதுதான் fifth step. Focus on building habits, not just achieving outcomes. Habits create long term change. So நம்முடைய ஹேபிட்ஸ் தான் லாங் டேர்ம் சேஞ்ச். அண்ட் இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டனாலே நம்மளுடைய லைஃப்பை நம்ம ட்ராக் பண்ணுறதுக்கும் ப்ராக்ரஸை மானிட்டர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எதில் அச்சீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதில் டெய்லியும் ஒன் பர்சன்டேஜ் மட்டும் இம்ப்ரூவ் ஆனால் போதும். டெய்லியும் கன்சிஸ்டண்ட்டாக அந்த one percentage two three four five அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் கொண்டு போகும்போது நீங்கள் நடந்து வந்த பாதையை பார்க்கும்போது உங்களை நீங்களே பெருமையாக ஃபீல் பண்ணுவீங்க.
And the sixth step, invest in learning. உங்களுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்ஸ் நிறைய படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பாட்காஸ்ட் நிறைய கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அது இதே மாதிரி மோட்டிவேட்டடாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பாருங்க. அதில் வர சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களை சுற்றி நல்லா பாசிட்டிவான பீப்புளை சரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூலியமா உங்களுடைய லேர்னிங்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. மைண்ட் செட்டை ப்ராப்பராக வச்சுக்கிட்டு தென் உங்களுடைய லேர்னிங் என்ன, நீங்கள் எதில் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் அச்சீவ் பண்ணுறதுக்கு டெய்லியும் டைமை இன்வெஸ்ட் பண்ணுங்க.
And the seventh step, embrace failure as learning opportunity. ஒரு குழந்தை எடுத்த உடனே நடக்கிறது இல்லை. யாருமே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஏபிசிடியை தெளிவாக எழுத மாட்டோம். ஸோ எல்லாருமே ஃபெயிலியர்ஸை ஃபேஸ் பண்ணி தான் இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கோம். சின்ன வயசுலேருந்து எதுவுமே நமக்கு எடுத்த உடனே வந்ததில்லை. பை the practice தான், ப்ராசஸ் பண்ணது மூலியமாக தான், அந்த ப்ராக்ரஸ்னால தான் நம்ம நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைக்கு அது எந்திரிச்சு நடக்குது அப்படின்னாலே அதுவே பெரிய அச்சீவ்மெண்ட். அதுக்கு முன்னாடி அந்த குழந்தை அது தவழுது அப்படின்னாலே அது பெரிய அச்சீவ்மெண்ட். அதுக்கு முன்னாடி அது எல்லாரையுமே பார்க்க முடியுது, அதாவது அதோடைய கலர் பிளைண்ட்ஸ் போய் டுவெண்ட்டி டேஸ் ஆஃப்டர் அதனால எல்லாரையுமே பார்க்க முடியுது அப்படின்னா அதுவே பெரிய அச்சீவ்மெண்ட். ஸோ உங்களுடைய கோலை நீங்க அச்சீவ் பண்றதுக்கு நடக்க முடிஞ்சா நடங்க, ஓட முடிஞ்சா ஓடுங்க. எதுவுமே பண்ண முடியல, உங்களால தவழ்ந்து போய் அந்த சக்சஸ் அட்டைன் பண்றதுக்கான ஸ்ட்ரென்த் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா go for it, run for it. But ஃபெயிலியர்ஸை எப்போதுமே மைண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு குழந்தை நடக்கணும்னா அதுக்கு முன்னாடி அது எத்தனையோ தடவை விழுந்திருக்கும். ஒரு சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும்னா நம்ம விழுந்து எந்திரிச்சாதான் கத்துக்க முடியும்.
So fail forward and go for your success. One day you will achieve your goal. And the eighth step, track your process and celebrate win. உங்களை நீங்களே கொண்டாடல அப்படின்னா இந்த உலகத்துல வேற யாருமே கொண்டாட போறது இல்லை. வெளியே இருந்து மோட்டிவேஷன் வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எத்தனையோ மோட்டிவேஷனல் வீடியோஸ் நீங்க பார்த்தாலோ உங்களை நீங்களே மெருகேத்திக்கிறதுக்கு உங்ககிட்ட நீங்களே பேச ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய ப்ராக்ரஸை நீங்களே நோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ப்ராசஸ் வந்து ஒரு ஒன் வீக்ல நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஒரு ஒன் வீக்ல இந்த ஒர்க்கை நான் எவ்வளோ எஃபெக்டிவா பண்றேன் அப்படின்றத பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க ஒரு நாளைக்கு உங்களால எத்தனை கொஸ்டின்ஸ் படிக்க முடியுது, இல்ல ஒரு நாளைக்கு உங்களால எத்தனை புஷ்அப்ஸ் எடுக்க முடியுது, இந்த மாதிரி உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நீங்க ப்ராசஸ் பண்ணிட்டே இருங்க. ஒன் வீக்ல நீங்க ஃபைவ் டு டென் புஷ்அப்ஸ் எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் நீங்க அட்டைன் பண்றீங்க அப்படின்னா உங்களை நீங்களே செலிப்ரேட் பண்ணுங்க. உங்க கடைக்கு போயிட்டு உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு கிஃப்ட் பண்ணிக்கோங்க. இது மூலியமா உங்களை நீங்களே செலிப்ரேட் பண்றது மூலியமா அடுத்தவங்க உங்களை செலிப்ரேட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை நீங்களே செலிப்ரேட் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்க மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. And then the powerful ninth step, practice self compassion. நம்ம இந்த லைஃப் ஜேர்னியை ஒரு ரேஸ் மாதிரி கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். இது ரேஸ் கிடையாது, வாழ்க்கை நம்ம வாழ்றதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ உங்களை நீங்களே அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. டஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு அப்படின்னா கைண்டாக இருங்க, ஹம்புலாக இருங்க, எல்லார்கிட்டையுமே வந்து அன்பாக பேசுங்க, யாரையுமே வந்து போட்டி பொறாமையோட பார்க்காதீங்க. Avoid comparing yourself to others, focus on your unique path. எல்லாருக்குமே தனியான ஒரு யூனிக்னஸ் இந்த உலகத்தில் இருக்கு. எப்படி எல்லாருடைய கைரேகையும் வேற வேற மாதிரி இருக்கோ, எப்படி கண்ணுடைய கலர் எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ, அந்த மாதிரி எல்லாருமே இந்த உலகத்தில் ரொம்ப யூனிக்கானவங்க. ஸோ உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்குங்க. அண்ட் உங்களுடைய பாதை மூலியமா நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அண்ட் இந்த உலகம் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணும் அப்படின்றத நம்புங்க. And the last step, lot but last but not least, commit to life long growth. Self improvement அப்படின்றது ஒரு ஈவெண்ட் கிடையாது, அது ஒரு தடவை நடக்கிறது கிடையாது. இது கண்டினியூஸ் ப்ராசஸ். டெய்லியும் நம்ம சாப்பிட்றது மூலியமாக தான் நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியும். டெய்லியும் நம்ம எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ணுறது மூலியமாக தான் நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியும். அந்த மாதிரி டெய்லியும் நம்ம படிக்கிறது மூலியமாக தான் நமக்கு எக்ஸாம் டைமில் நிறையா நாலேஜ் வந்து இருக்கும். ஸோ சக்ஸஸ் அப்படின்றது நம்ம செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்றது கண்டினியூஸ் ப்ராசஸ் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. Because எத்தனையோ பேர் இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறோம், எத்தனை வீடியோஸ் பார்த்துருப்போம். நீங்களே சொல்லுங்கள், எத்தனை வீடியோஸ் பார்த்தாலுமே ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்த ஒரு நிமிஷம் நீங்கள் மோட்டிவேட்டடாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. பட் டிசிப்ளினாக நீங்கள் எப்போ ஆகுறீங்களோ, டிசிப்ளினாக எப்போ நீங்கள் ஆகுறீங்களோ, டெய்லியும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நீங்கள் ஓடும்போது அது ஒரு ஹேபிட்டாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை டெய்லியும் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்காக டெய்லி ஓடும்போது மட்டும்தான் உங்களால் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ல ஸ்ட்ராங்காக நிற்க முடியும் அப்படின்றத நம்புங்க. கண்டிப்பாக செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஜேர்னியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணலாம். That means நீங்கள் இதை நம்மளால் முடியுமா முடியாதா, இதை ஏன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நிறைய உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே ஓரம் கட்டிட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்களுடைய கோல் ஒரு இமயமலையாக இருந்தாலுமே ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுடைய ஹைக் ஆஃப் the சக்ஸஸில் நீங்கள் இருந்து கீழே பார்க்கும்போது உங்களை நீங்களே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களை நீங்களே தட்டி கொடுக்காம, உங்களை நீங்களே புஷ் பண்ணாமல் இந்த உலகத்தில் உங்களை யாருமே புஷ் பண்ண முடியாது. இந்த ஒரு வீடியோ உங்களை புஷ் பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த ஒரு நிமிஷத்துல இருந்து இந்த ஃபோனை எடுத்து வச்சுட்டு நீங்க நோட் பண்ண எல்லா நோட்ஸையுமே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வந்து வாழ்க்கையில வேணுமோ அதை வந்து இதோட மெர்ஜ் பண்ணி நீங்க சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு என்னுடைய பெஸ்ட் விஷஸ் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இதே மாதிரி மோட்டிவேட்டடான கண்டென்ட் பார்க்கறதுக்கு, இதே மாதிரி நீங்க டெய்லி மோட்டிவேட்டடா இருக்கிறதுக்கு nenjae yezhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா, நன்றி நண்பி.